வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி தவத்திற்கு பிறகு அந்த அமைதியான மனநிலையில் உனக்கு இன்னல் புரிந்தவர், எதிரிகளாக நினைத்தவர், இவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்து என்று ஒரு வாசகத்தை சொல்லுகிறார். எதிரியை எப்படி சுவாமி வாழ்த்துவது என்றால், நம்முடைய வினைப்பதிவை கழிப்பதற்கு இறைவன் அந்த எதிரியாக நாம் கருதி கொண்டிருக்கிற நண்பரை பயன்படுத்தி நமக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து அந்த பதிவை கழிக்க திட்டமிட்டிருக்கிறான் இறைவன். அதனால் நம் பதிவு கழிவதற்கு துணை புரிந்த அவரை நாம் எதிரியாக நினைக்காமல் நண்பராக நினைத்து கருணையோடு வாழ்த்த வேண்டும் என்று விளக்கம் கொடுக்கிறார். அருட்பிரகாச வள்ளலார் கூட உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும் என்று சொல்வார். ஆனால் வள்ளலாரின் அணுக்கச் சீடரான அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று அவ்வளவு தாயுமான சுவாமிகள் மாதிரி அன்பும் கருணையும் கலந்து இந்த வாசகத்தை எழுதியிருக்கிறார்கள். அதனால் எதிரியை எதிரியாக நினைக்காமல் நம்முடைய பதிவை கழிக்க உதவிய அந்த நண்பரை கருணையோடு வாழ்த்தி பழகுவோம். இதை கவிஞர் வாலி ஒரு படத்தில் கையாண்டிருப்பார்கள். உள்ளத்தில் இருப்பதை உதட்டிலும் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் வேர்வையில் உடலை வளர்ப்பவன் உலகத்தின் கோழைகள் தலைவன், உலகத்தின் கோழைகள் தலைவன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதனல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. காட்டில் நிலவாய் கடலில் மழையாய், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் பிறந்தால் யாருக்கு லாபம், பிறந்தால் யாருக்கு லாபம்? பகையில் துணையாய் பசியில் உணவாய் இருந்தால் ஊருக்கு லாபம், இருந்தால் ஊருக்கு லாபம். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதனல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று, அதன் பேர் உள்ளமல்ல என்று சொல்லி சிந்தனை நிறைவு செய்கிறோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் இந்த விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.